வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது Powertex twenty six ஈன்ற பவர் ட்ரில் மிஷின் சர்வீஸ் பற்றி தான். இதில் நான் உங்களுக்கு நிறையா இது எப்படி ஃபங்க்ஷன் ஆகுதுன்றதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். வாங்க பார்க்கலாம். Techmadurai உங்கள் மூர்த்தி. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இந்த Powertex twenty six ஈன்ற மாடலு ட்ரிபிள் ஆப்ஷன் உள்ளது. இது சர்வீஸ் தான் நம்ம பண்ண போகிறோம். இதில் வந்து ஓவர் சவுண்டு கம்ப்ளைண்ட்டு. இது வந்து ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே இந்த லாக் நம்ம ஜிக்கு கழட்டுற இடத்துல வந்து அந்த பிட்டு மாட்டுற பிட்டு கழட்டுற இடத்துல அந்த ஒரு லாக் ஸ்ப்ரிங் இருக்கும். அந்த ஸ்ப்ரிங்கை கழட்டினதுக்கப்புறம் ஒரு வாசர் வரும். அதை எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் உள்ளே உள்ள அந்த கப்பு பிளாஸ்டிக் எடுத்துட்டோம்னா உள்ளே அதுக்கப்புறம் மெயினான ஒரு கனமான ஒன்று வாசர் வரும். அந்த வாசருக்கு அப்புறம் ஒரு பால்ரஸ் போட்டு அந்த ஸ்ப்ரிங்கு நம்ம பிட்டு மாற்றம்ல பிட்டு மாற்ற லாக் ஆனா லாக் ஆகிற ஆப்ஷனுக்கு அந்த பால்ரஸ் போட்டிருப்பாங்க. அந்த பால்ரஸை நம்ம ரிமூவ் பண்ணி பத்திரமா எடுத்து வச்சுக்கிறணும். இதை கழட்டிட்டோம் அப்படின்னா முன்னாடி உள்ள யூனிட் ஃபுல்லாமே வெளியே வந்துடும். உங்களுக்கு இது வந்து ரொம்ப நாள் ஓடுனதுனால நல்லா உழைச்ச மாடலு. அதனால் உங்களுக்கு வந்து ரொம்ப கிரீஸ் கிரீஸ்லாம் ரொம்ப கருப்படிச்சு போயிருக்கும். அதனால் நல்லா க்ளீன் பண்ணி கிரீஸில் அளவுக்கு எடுத்து வச்சுக்கிறணும். ஆமாம், அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த முன்னாடி உள்ள கியர் கியர் பாக்ஸில் வந்து நாலு ஸ்க்ரூ போட்டிருப்பாங்க. அந்த பிளாஸ்டிக்கில் கியர் பாக்ஸில் நாலு ஸ்க்ரூ போட்டிருப்பாங்க. அந்த ஸ்க்ரூவை எடுத்துட்டு உங்களுக்கு உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா லேசாக ஷேக் பண்ணி ஷேக் பண்ணி எடுத்தோம்னா வந்துடும். அது ஸ்க்ரூ லென்த்தான ஸ்க்ரூவாக இருக்கும். ஷார்ட் ஸ்க்ரூ தான் போட்டிருப்பாங்க. இது வந்து லேசாக ஷேக் பண்ணி எடுத்தாலே வந்துடும். பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக க்ரீஸ் ஃபுல்லாமே ரொம்ப கருப்படிச்சு போயிருக்கும் ஒரு மாதிரி. அதே மாதிரி வந்து உங்களுக்கு கியர் பாக்ஸ் டேமேஜ் ஆனதுனால அந்த துரு நிறையா இருக்கும். சின்ன சின்ன இரும்பு உடஞ்சிருக்கும். ரெண்டு பால்ரஸும் ரெண்டு பேரிங் போயிருச்சு. அதில் பேரிங் சுத்தமாக கண்டோம். அதனால் ரொம்ப நொறுங்கி போயிருக்கும். அதனால் கம்ப்ளீட்டாக அந்த கிரீஸை ஃபுல்லாக ரிமூவ் பண்ணால் மட்டும்தான் வேறு எந்த பிசுறுமே இருக்காது. அதே மாதிரி நம்ம சேஞ்ச் பண்ண போகிற பொருள்லாம் பார்த்தீங்கன்னா இந்த ரோட்ரி யூனிட்டுக்கு உண்டான லாக் ஸ்ப்ரிங்கு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஷிஃப்ட்டு பேரிங் கியர் பாக்ஸ். அதாவது அதான் வந்து நம்ம மூணு ஆப்ஷன் செலக்ட் பண்ணுறதுக்கு gear box housing, rotary bearing unit, இதுதான் உங்களுக்கு டோட்டல் ஃபங்க்ஷன் ஆகும். இது கம்ப்ளீட்டாக அதே மாதிரி நம்ம எல்லாமே கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணணும். இது ஒவ்வொரு யூனிட்டாக எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இதுக்குள்ளேருந்து தான் எல்லாமே வரும். இதில் வந்து அந்த ரோட்ரி பேரிங் செட் இருக்கும். அப்புறம் வந்து கியர் பாக்ஸு ஹவுசிங் இதில் இருக்கும். அப்புறம் வந்து அந்த பிஸ்டன் ஒன்று இருக்கும். அலுமினியத்தில் ஒரு பிஸ்டன் ஒன்று இருக்கும். இந்த பிஸ்டன் தான் வந்து வந்து ஹேமர் மாதிரி ஒர்க் ஆகும். அந்த முன்னாடி துப்பாக்கி மாதிரி நீட்டி இருக்குல்ல, அதான் வந்து பிஸ்டன். இதில் இது வந்து நம்மளுக்கு உங்களுக்கு நம்ம ஹேமர் ஆப்ஷன் வைக்கும்போது டப்பு டப்புன்னு அடிக்கிறது அந்த இதுலேருந்து தான் வரும். அதே மாதிரி இந்த ரோட்ரி பேரிங் செட்டில் வந்து என்னென்னா நமக்கு ட்ரில் போடுறதுக்கு உண்டான ஃபங்க்ஷனுக்கு இதான் ஒர்க் ஆகும். இதை வந்து நம்மளுக்கு செப்பரேட்டாக பிரித்து பிரித்து தர்றது வந்து நம்மளுக்கு shift shift bearing gear box gear set அது வந்து அது செலக்ட் பண்ண செலக்ட் பண்ண உங்களுக்கு இதாக ஒர்க் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா அந்த உங்களுக்கு அந்த ரோட்ரி இதில் வந்து ஒரு சின்னதாக ஒரு கிராஸாக வந்து ஒரு லிவர் மாதிரி இருக்கும். அதுதான் உங்களுக்கு ஏறி ஏறி இறங்கும். இதான் உங்களுக்கு பிஸ்டன் அடிக்க வைக்கும். இந்த பார்த்தீங்கன்னா அந்த அலுமினியம் பிஸ்டன் இதை தான் அடிக்க வைக்கும். அதுக்கு தான் அந்த ரோட்டரி சுவிட்சு, ரோட்டரி பேரிங்கு. அதுக்கு கீழே ஒரு நாசியில் வரும். சென்டரில் வந்து மூணு நாலு கியர் வரும், நாலு கியர் லாக்கு மட்டும் வரும். இந்த லாக்கில் தான் அங்கே நம்மளுக்கு ட்ரில் போடுறதுக்கு நம்ம ஷிஃப்ட் சுவிட்சோட கனெக்ட் ஆகும். ஷிஃப்ட் சுவிட்சு சுவிட்சாகவும் ஒர்க் ஆகும். அதே வயசில் நம்மளுக்கு ட்ரில் போடுறதுக்கு மிஷினை ரொட்டேட் பண்ணுறதுக்கும் அது ஃபங்க்ஷன் ஆக வைக்கும். அந்த இது இப்போ உங்களுக்கு ரிமூவ் பண்ணி காட்டுறேன். இது வந்து உங்களுக்கு ரோட்டாரோட சேர்ந்து வந்துருச்சு. ரோட்டாரில் பேரிங்லாம் போகலை. அதையும் செக் பண்ணுறது நல்லது. நம்ம அதையும் செக் பண்ணி பார்க்குறோம். ரோட்டார் நல்லா இருக்குது. இப்போ வந்து இப்போ இந்த உங்களுக்கு அந்த சொல்கிறேன் ஷிஃப்ட் சுவிட்சை எடுத்து பா காட்டுறேன் பாருங்கள். ஷிஃப்ட் பேரிங்கு அந்த கியர் பாக்ஸ் யூனிட்டை எடுத்து காட்டுறேன் பாருங்கள். அது வந்து உங்களுக்கு உள்ளுக்குள்ளே ஃபுல்லாக இன்செர்ட் ஆகிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா வெறும் ட்ரில்லாக மட்டும்தான் ஒர்க் ஆகும். சென்ட்ரு வச்சோம்னா ட்ரில்லு வித்து ஹேமராக ஒர்க் ஆகும். அது வெளியே ஃபுல்லாக வந்துருச்சு அப்படின்னா வெறும் ஹேமர் மட்டும்தான் ஒர்க் ஆகும். ஏன்னா அதுக்கு இதுக்கு டச்சே இல்லாமல் போயிடும். அப்படிங்கும்போது வெறும் மிஷின் ரன் ஆகும், இந்த கியர் எதுவுமே ரன் ஆகாது. அப்படி ஆப்ஷனில் இருக்கும். அது நல்லா பொறுமையாக பார்த்தா தெரியும் உங்களுக்கு. ஷிஃப்ட் பேரிங் கியர் செட்டை எடுத்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உள்ளே வந்து மெயினான நம்ம பிட்டு மாற்றோம்ல, அதில் ஒரு கியர் யூனிட் இருக்கும். அதான் ஹெட்டு மாதிரி இருக்கும். உங்களுக்கு இதுக்குள்ளே வந்து ஒரு சின்ன பிஸ்டன் மாதிரி இருக்கும். அந்த பிஸ்டன் இந்த பிஸ்டனும் உங்களுக்கு ஏரில் அடிக்கும் போது தான் அந்த சுத்தியல் மாதிரி அந்த ஃபங்க்ஷன் ஆகும். நம்ம போட்டிருக்க கிரீஸுக்கு அதுக்கும் இந்த இதில் உள்ள பிஸ் இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு ஒரு பிஸ்டன் ஒன்று இருக்கும். உங்களுக்கு கிரீஸை ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணுறேன். உங்களுக்கு துணியை வச்சு அதே மாதிரி பெட்ரோல் வாஷ் வச்சு மண்ணெண்ணை வச்சு க்ளீன் பண்ணி கம்ப்ளீட்டாக அந்த கிரீஸை ஃபுல்லாக எடுத்துகிட்டு புது கிரீஸ் போடணும். அப்படின்னா தான் அந்த பிசுறு இருக்காது. ஏன்னா ரெண்டு பேரிங் காலி, இதில் ரெண்டு பேரிங் அடியாயிருச்சு. அப்போ ரொம்ப சின்ன சின்ன பிசுறு ஃபுல்லாக நிற்கும். மறுபடியும் புது கியர் மாற்றினாலும் அடியாயிரும். இப்போ உங்களுக்கு புதுசு யூனிட் மாடி காட்டுறேன் பாருங்க. இது வந்து மெயினான பேரிங்கு ஃப்ரண்ட்டில் உள்ளது. இதை போகலை, அதனால் அதை வந்து இன்சர்ட் பண்ணிவிட்டு நம்ம வந்து இப்போ பாருங்கள் இந்த கியர் நம்ம பிட்டு மாட்டுற கியர் பாக்ஸ் காட்டுறேன் பாருங்கள். இதான் நம்ம பிட்டு மாட்டுறது. இதில் தான் அந்த ஒவ்வொரு ஸ்ப்ரிங் ஆப்ஷனாக இருக்கும், காட்டுறேன், வச்சு காட்டுறேன். இது வந்து கீழே உள்ளது ஃபிக்ஸடாக இருக்கும். இது வந்து உங்களுக்கு அந்த நம்ம பிட்டு மாட்டுறதுக்கு இழுத்து வைப்போம்ல அந்த வாசர் அது. அதுக்கு மேலே வந்து ஒரு உங்களுக்கு இன்னொரு சின்ன ஸ்ப்ரிங்கு வரும். அந்த ஸ்ப்ரிங்கை லாக் பண்ணுறதுக்கு ஒரு வாசர் மாதிரி வரும். அந்த வாசரை லாக் பண்ணுறதுக்கு சின்ன பால் ரஸ் வரும். இந்த பால் ரஸ் வந்து இந்த வாசரையும் வெளியே வரவிடாமல் பண்ணிக்கிறோம். நம்ம பிட்டு மாற்றம்ல அந்த பிட்டையும் பிடிச்சிருக்கா அந்த பால் ரஸ் இருக்கும். நம்மளுக்கு இது இதுக்கு பொசிஷன்லாம் இல்லை, இது எப்படி வேணாலும் வைக்கலாம். உள்ளுக்குள்ள நமக்கு இன்சர்ட் பண்ணால் போதும், கரெக்டாக உட்காந்துரும்.
நம்ம முதல்ல இந்த கியரை வச்சிட்டனால அது தட்டுது. அதனால் அதை எடுத்துட்டு திரும்ப அதை வச்சுட்டு நம்ம அந்த கியரை வைக்கணும். ஷிஃப்ட் கியரை ஷிஃப்ட் கியருக்கு வந்து இங்கே நம்ம முன்னாடி உள்ள லாக் லீவ் லாக் லீவரோட சேர்த்து ஒர்க் ஆகிருக்கும். அந்த முன்னாடி நாப் இருக்குல்ல, அந்த நாபோட சேர்ந்து அது ஃபங்க்ஷன் ஆகிற மாதிரி வச்சுருப்பாங்க. அதனால் மெதுவாக எடுத்துகிட்டு வைக்கணும். நீங்கள் மேக்ஸிமம் எடுக்கையிலே ஒரு ஃபோட்டோ எடுத்து வச்சுட்டா நம்ம என்னென்ன கழட்டி இருக்கோன்றது உங்களுக்கு ஈஸியாக தெரிஞ்சிடும். முன்னாடி நம்ம வச்சு காமிச்ச மாதிரியே நம்ம நம்ம அந்த கியர் பாக்ஸ் அசம்பிளில் மேலே வச்சு வாசர் போட்டு அந்த வாசர் லாக் வாசர், அதுக்கப்புறம் மெயினான ஒரு வாசர், ஒரு திக்கான வாசர், அதுக்கப்புறம் நம்ம அந்த பால்ரஸ் போட்டு லாக் பண்ணோம்னா அந்த வாசர் எதுவுமே வராத அளவுக்கு அதை பிடிச்சிக்கிறோம். இப்போ வந்து நம்ம இங்கிட்டு ரோட்டார் மாட்டுறதுக்கு உருவிட்டோம் அப்படிங்கும்போது கார்பன் எல்லாம் வெளியே வந்திருக்கும். அந்த கார்பனை எடுத்துட்டு தான் வைக்கணும், இல்லைன்னா கார்பன் உடஞ்சிரும். கார்பன்னா நல்லா இருக்குது. அதனால் அந்த கார்பனுக்கு ஒரு லாக் ஸ்ப்ரிங் மாதிரி கொடுத்துருப்பாங்க. அந்த லாக் ஸ்ப்ரிங்கை மேலே தூக்கிட்டு கார்பனை வெளியே இழுத்தா வந்துடும். அந்த லாக் ஸ்ப்ரிங்கை ரெண்டு சைடு எடுத்துகிட்டு ரோட்டரை உள்ளே தள்ளணும்னா உள்ளே போயிடும் அந்த பேரிங்கோட. இல்லைன்னா அந்த கார்பனை உடச்சி விட்ரும் உங்களுக்கு. அதே மாதிரி இந்த ரோட்டாரில் வந்து மேலே ஃப்ரண்ட் சைடில் உள்ள கியருக்கு வந்து ரெண்டு பிளேட்டு மாதிரி பிளேட்டுக்கு ஸ்க்ரூ போட்டு லாக் பண்ணி வச்சுருப்பாங்க வெளியே வராத அளவுக்கு. அதே மாதிரி அங்கிட்டு உள்ள கிரீஸ் வந்து இங்கிட்டு ரோட்டார் சைடு வராத அளவுக்கு ஆயில் சீல் மாதிரி போட்டிருப்பாங்க. அது கரெக்டாக போட்டு ஸ்க்ரூ பண்ணி லாக் பண்ணிட்டோம் அப்படின்னா அது ஓகே தான். அதே மாதிரி இந்த கியர் பாக்ஸில் ஒரு வாசர் ஒன்று போட்டிருப்பாங்க, கனமான வாசர் ரெட் கலரில். அதுதான் உங்களுக்கு வந்து மேக்ஸிமம் கிரீஸை வெளியே வராத அளவுக்கு அரெஸ்ட் பண்ணி வச்சுக்கிறோம். நம்ம என்ன எந்தெந்த ஸ்க்ரூ கரெக்டாக எடுத்தோமோ அது அதுக்கு ஸ்க்ரூவை நோட் பண்ணிவிட்டு அதே மாதிரி ஸ்க்ரூவை போட்டோம்னாலே அது ஃபுல்லாக ஃபிக்ஸ் ஆகிடும். ஏன்னா இதுக்கு வந்து சின்ன ஸ்க்ரூவாக இருக்கும், பொடி த்ரெட்டில் சின்ன ஸ்க்ரூ ரெண்டு ஸ்க்ரூ இருந்திருக்கும். அதை போட்டு ஃபுல் டைட் வச்சுட்டு நம்ம அங்கேருந்து நம்ம ரொட்டே ரொட்டேட் பண்ணி பார்த்தோம்னா எந்த நாய்ஸ் இல்லை அப்படின்னதுக்கப்புறம் நம்ம ரோட்டரி இப்போ வந்து உங்களுக்கு அசம்பிள் பண்ணி காட்டுறேன். ரோட்டரியில் அந்த குச்சி மாதிரி உள்ளதை வந்து அந்த பிஸ்டனில் ஒரு சென்டரில் ஒரு ஹோல்ஸ் இருக்கும். அந்த ஹோல்ஸுக்குள்ளே இன்சர்ட் பண்ணிவிட்டு மாட்டினோம் அப்படின்னா இந்த பிஸ்டன் ஃபங்க்ஷன் ஆக ஆரம்பிச்சிடும். இந்த பிஸ்டன் ஏறி இந்த ரோட்டரி வந்து கிராஸாக ஏறி ஏறி இறங்க இந்த piston up down up down ஆகிட்டே இருக்கும். அப்போ வந்து நம்மளுக்கு ஹேமர் மாதிரி ஆப்ஷனில் ஒர்க் ஆகும். அது ஹேமர்னால் சுற்றி மாதிரி ரொம்பலாம் அடிக்காது, ஏரில் ஒர்க் பண்ணுறது. இது வந்து ஏர் ஒரு ப்ரொடெக்ட் பண்ணும். அந்த ஏர் வந்து ஃப்ரண்ட்டில் உள்ள பிஸ்டன் அடிக்கும்போது டப்பு டப்புன்னு சுத்தியல் மாதிரி ஒரு ஃபங்க்ஷன் ஆகும். சின்னதாக மைல்டாக இருக்கிற மாதிரி இருக்கும், ஆனால் ஃபங்க்ஷன் வந்து வெளியே வந்து பெரிய லெவலில் இருக்கும் அந்த ரிசல்ட்டு. இது வந்து நம்ம ரோட்ரு மாட்டுறதுக்கு டஸ்ட் கிஸ்ட்டு போகாமல் இருக்க கேப்பு அதை போட்டுட்டு நம்ம ஆல்ரெடி கார்பன்லாம் எடுத்து விட்டோம். இப்போ ரோட்டரை உள்ளே இன்சர்ட் பண்ணிவிட்டு ஸ்க்ரூ போட்டோம்னா ஃபிக்ஸிங் ஓகே தான். கடைசியாக நம்ம கியர் பாக்ஸ் ஃபுல்லாமே க்ரீஸு, இதுக்குன்னே லூப்ரிகன்ட் க்ரீஸ் ஒன்று இருக்குது. அந்த க்ரீஸ் போட்டால் மட்டும்தான் ரொம்ப நாள் குலைக்கும். நம்ம நார்மல் எஸ்கேஎஃப் வேறு எந்த மாதிரி க்ரீஸ் எல்லாம் எதுவும் போடக்கூடாது. இதுக்கு லூப்ரிகன்ட் க்ரீஸு ரொம்ப லூஸாக இருக்கும். அந்த க்ரீஸ் மட்டும்தான் இதுக்கு அப்ளை பண்ணணும்.
உங்களுக்கு ரோ கார்பன் வந்து கொஞ்சம் இன்சர்ட் பண்ணையில் கொஞ்சம் ட்ரபுள் பண்ணுது. அதனால் கொஞ்சம் அதெல்லாம் எடுத்து வச்சுட்டு நம்ம திரும்ப ஒன்று இன்சர்ட் பண்ணிட்டோம். இப்போ ஓகே தான், உங்களுக்கு பக்காவாக ஃபிக்ஸ் ஆயிருச்சு. இனி மேலே உள்ள கியர் பாக்ஸை மாட்டிட்டு நம்ம ஸ்க்ரூ போட்டாலே முடிஞ்சுச்சு. மேக்ஸிமம் இதில் உள்ள எல்லாமே நம்ம புதுசு மாற்றிட்டோம். இதில் கியர் பாக்ஸ், அந்த ரோட்ரி அசம்பிளி, அப்புறம் லாக் ஸ்ப்ரிங்கு, லாக் ஸ்ப்ரிங் உடஞ்சிருந்துச்சுல, அந்த லாக் ஸ்ப்ரிங் இந்த இந்த மாதிரி தான் கிராஸாக வச்சு மாட்டணும். ஏன்னா அது வந்து ஒரு மாதிரி லாக் கொடுத்துருப்பாங்க. அந்த லாக்கில் உட்காந்து அந்த டெம்பரில் ரோட்ரி அசம்பிளை லாக் பண்ண மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதை நம்ம எப்படி எடுத்தோமோ அப்படியே வச்சா மட்டும்தான் உட்காரும். மாற்றி வச்சாலும் உட்கார மாதிரி தெரியும், ஆனால் லாக் ஸ்ப்ரிங்கு அதை நிப்பாட்டாது. அதை இந்த லாக் ஸ்ப்ரிங் இல்லைன்னா வைப்ரேஷன் சவுண்ட் அதிகமாக இருக்கும். அது மட்டும் கொஞ்சம் கவனமாக மாட்டணும். அந்த ரோட்டரி அசம்பிளே வெளியே வந்துடும் தெரிச்சிட்டு வைப்ரேஷனில். அதை மட்டும் பார்த்துட்டோம்னா ஃபினிஷிங் ஓகே தான். இப்போ பக்காவாக ஃபினிஷிங் ஆயிடுச்சு. உங்களுக்கு ரன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு மிஷின் பக்காவாக ஆயிடுச்சு. மூணு ஆப்ஷனுமே வச்சு காட்டுறேன் பாருங்கள். ஹேமர் வித் ட்ரில்லு, இப்போ உங்களுக்கு வைப்ரேஷனோட ஒர்க் ஆகுது. இப்போ வந்து நான் ட்ரில் ஆப்ஷன் வைக்கிறேன் பாருங்கள். ட்ரில் ஆப்ஷனில் வந்து வெறும் உங்களுக்கு ஹேமர் வித் ட்ரில்லு, அடுத்து வந்து ட்ரில்லு, உங்களுக்கு வந்து அடுத்து இந்த சைடில் உள்ளது ஹேமர் ஆப்ஷனு. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் techmadurai, உங்கள் மூர்த்தி.